செகண்ட் இன்னிங்ஸில் பல நூறு நாள் படங்களை கொடுத்த கே.ஆர். விஜயா தொட்டதெல்லாம் பொன்தான். தென்னிந்திய சினிமாவில் நடிக்க வந்த 10 ஆண்டுகளில் பெரும் புகழை கே.ஆர். விஜயாவை தவிர எந்த நடிகையும் பெறவில்லை என்றே கூறலாம். புன்னகை அரசி என ரசிகர்களால் அழைக்கப்படும் கே.ஆர். விஜயா கேரளா திருச்சூரில் பிறந்தாலும் பழனியில்தான் வளர்ந்தார். 1960ஆம் ஆண்டு கற்பகம் பட வாய்ப்பு வந்தது. அதில் ஹீரோயினாக நடித்த கே.ஆர். விஜயாவுக்கு அடுத்த 20 ஆண்டுகள் சுக்கிர திசைதான். நடித்த படங்கள் எல்லாம் பெரும் வெற்றி பெற்றன. சரோஜா தேவி, சாவித்ரி, ஜெயலலிதா போன்ற முன்னணி நடிகைகளுக்கு டஃப் கொடுத்தார் கே.ஆர். விஜயா. குறுகிய காலத்திலேயே பெரும் புகழ் பெற்றார். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி, முத்துராமன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட அந்த காலத்து ஹீரோக்கள் அனைவருடனும் ஜோடி சேர்ந்த ஒரே நடிகை கே.ஆர். விஜயா மட்டுமே. நீண்ட புருவமும் அழகிய கூந்தலும் வசீகரிக்கும் தோற்றமும் கொண்ட கே.ஆர். விஜயாவுக்கு பல ரசிகர்கள் உருவாயினர். புகழின் உச்சியில் இருக்கும்போதே திருமணம் செய்து கொண்டார். இவரின் கணவர் வேலாயுதம் திருமணத்திற்கு பின் நடிப்பதில்லை என்பதில் உறுதியாக இருந்தவரை மனமாற்றம் செய்தவர் சாண்டே சின்னப்ப தேவர். தான் தயாரித்த அக்கா தங்கை என்னும் படத்தில் தங்கையாக கே.ஆர். விஜயா தான் நடித்தால் நன்றாக இருக்கும் என எண்ணி அவரின் வீட்டிற்கே சென்று அவரை மீண்டும் நடிக்க அழைத்தார் தேவர். ஆனால் திருமணத்திற்கு பின் நடிப்பதில்லை என்று கூறிய கே.ஆர். விஜயாவை அவரின் கணவர் வேலாயுதம் தேவர் வார்த்தைகளுக்கு மரியாதை அளித்து மீண்டும் கே.ஆர். விஜயாவை திரைத்துறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அக்கா தங்கை படத்தில் அக்காவாக சவுகார் ஜானகி, தங்கையாக கே.ஆர். விஜயா. நீண்ட இடைவெளி விழுந்ததால் சில நாட்கள் நடிக்க கஷ்டப்பட்டிருக்கிறார். அதன் பின் ஃபார்முக்கு வந்த கே.ஆர். விஜயா செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பித்தார். முதலில் நடித்து வெற்றி பெற்ற படங்களை காட்டிலும் இரண்டாவது இன்னிங்ஸில் தங்கப்பதக்கம், பாரத விலாஸ், ராமன் எத்தனை ராமனடி, நான் வாழ வைப்பேன், நல்ல.